Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vijay அவர்கள் தன்னுடைய அரசியல் கேரியரை ரொம்ப பார்த்து நிதானமாக பக்குவமாக செதுக்கி கொண்டிருக்கிறார். அடிமேல் அடி வைத்து செதுக்கி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் வந்து பார்க்குறோம். முக்கியமாக பல கேலிக்கும் கிண்டலுக்கும் உள்ளான போது சினிமா கேரியரை ரொம்ப கேர்ஃபுல்லாக வடிவமைத்துக் கொண்டிருந்தார் vijay அவர்கள். இன்று தவிர்க்க முடியாத ஒரு நாயகனாக, டயர் ஒன் நாயகனாக அவர் வந்து கோலோச்சி கொண்டிருக்கிறார் அப்படின்றதா உண்மை. அதே பாணியில் தன்னுடைய அரசியல் கேரியரும் செதுக்க வேண்டும் அப்படின்ட்டு vijay முடிவு பண்ணியிருக்காரு. இனிஷியலாக அவர் கட்சி ஆரம்பித்த போது பார்த்தீங்கன்னா வெறும் லெட்டர் பேட்லேயே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கூட்டம் கூட்டியோ அட்லீஸ்ட் ரஜினிகாந்த் அவர்கள் மாதிரி ஒரு ரசிகர்கள் மத்தியிலேயோ வந்து கட்சி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தா ஒரு மாசான என்ட்ரி கிடச்சிருக்குமே அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சாங்க. அதையும் அவர் கண்டுகொள்ளவில்லை. அதற்கு பிறகு கட்சி பேரே வந்து தப்பாக இருக்குது, இக்கு வைக்கவே இல்லை, வெற்றி கழகத்துக்கு வெற்றி கழகம்னு எழுதியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அதையும் வந்து அடுத்தடுத்த அறிக்கைகளை அப்படியே திருத்திட்டு போயிட்டாரு. அப்புறம் எந்த விதமான ஒரு அரசியல் கருத்தையுமே பேசுறதில்ல, வெறும் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதோட முடிச்சிடுறாரு. வாழ்த்துக்கள் சொன்னேங்க அப்படின்ட்டு சன் டிவி கிண்டல் பண்ணுற அளவுக்கு எல்லாமே கடந்து போனது. பட் எந்த விஷயத்தை எப்போ பேசணும், எப்படி பேசணும், எந்தெந்த வார்த்தைகளை உபயோகித்து பேசணும் அப்படின்ற ஒரு வரையறை அரசியலுக்குள் இருக்கிறது. கரெக்டான நேரத்தில் கரெக்டான விஷயத்தை பேசினாதான் அரசியல் உங்களை சுற்றி இயங்கும் அப்படின்றது எழுதப்படாத விதி. vijay அவர்கள் கிட்டத்தட்ட அந்த டெம்ப்ளேட்டை கரெக்டாக பிடிச்சிருக்காரு அப்படின்னு தான் தோணுது. காரணம் என்னன்னா, வாழ்த்துக்களாகவே கண்டினியூஸாக வந்திருந்த போது திடீர்னு நாலே நாலு வரியில பேசினாலும் சிஏஏ பற்றி ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அந்த கருத்து முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது, தவறு இருக்குது, பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை அப்படின்ற எல்லா விஷயங்களும் தாண்டி ஒரு கருத்தை கரெக்டாக தெரிவிச்சாரு அப்படின்றத பார்க்கணும். அதே சமயம் வாழ்த்துக்கள் சொன்னேங்க அப்படின்ட்டு சன் டிவியை கிண்டல் பண்ணுற அளவுக்கு டெம்ப்ளேட் எல்லாம் போட்டிருந்த போதும் அடுத்த பதிவிலேயே கள்ளச்சாராய மரணத்தை மரணம் தொடர்பாக அரசு நிர்வாகத்தை வந்து குறை சொல்லியிருந்தார் vijay அவர்கள். அரசை டைரக்டாக குறை சொல்லவில்லை, நிர்வாகத்தை குறை சொல்லி பதிவு செஞ்சிருந்தார். ஸோ இது திமுகவிற்கு நேரடியாக சவால் விடுகிறாரோ vijay அப்படின்ற அளவுக்கு ஒரு கேள்விகளை, அதிர்வலைகளை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியது. இதெல்லாம் இருக்கும்போது திடீரென்று மாணவர்களை சந்திக்கப் போவதாக vijay கூறியவுடன் மீண்டும் மாணவர்களிடையே மறைமுக அரசியல் பேச போகிறாரா vijay அப்படின்ற எதிர்பார்ப்பு நிலவியது. முதல் தடவை அவர் பேசினும்போது அது கொஞ்சம் சலசலப்பை உண்டாக்கியதுன்னு தான் சொல்லணும், பரபரப்பை உண்டாக்கவில்லை. அதுலேயும் முக்கியமான ஒரு கொஷின் என்ன இருந்துச்சுன்னா, நீட் எக்ஸாம் பற்றி மாணவர்கள் மத்தியில் vijay நிச்சயமாக பேசியிருக்க வேண்டும், தவிர்த்து விட்டாரே அப்படின்ற மாதிரி, தப்போ ரைட்டோ ஏதோ ஒரு கருத்து சொல்லியிருக்கணும், அப்படி சொல்லாமல் கடந்து போனது தவறு அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. ஆனால் அவருடைய இரண்டாவது சந்திப்பில் வந்து கனகச்சிதமாக ஒரு சூப்பரான பாயிண்ட்டை, சூப்பரான ஸ்கிரிப்டை மக்கள் சோசியல் மீடியாவில் எப்படி பேசுகிறாங்களோ அதற்கேற்ற மாதிரி ரியாக்ட் செஞ்சு vijay அவர்கள் தன்னுடைய கருத்தை அதிரடியாக பதிவு செஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ மீண்டும் NEET exam talk talk of the டவுனா, டாபிக் ஆஃப் the டவுனாக வந்து மாறிடுச்சு. பட் அதை தவிர்த்து vijay அவர்கள் பத்து நிமிஷம் எது பேசினாலும் அதை வச்சு பத்து மணி நேரத்துக்கு டிபேட் நடத்துகிற அளவுக்கோ இல்லை அதை வந்து நாங்கள் letter by letter word by வேர்டாக decoding பண்ணி காமிக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு சில பேர் இறங்கியிருக்காங்க. ஒரு சிலர் என்ன எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, கூட்டாட்சி தத்துவத்தை முன்னெடுக்கிறாரா vijay அப்படின்ற அளவுக்கு விவாதமே நடத்திட்டாங்க. vijay அவர்கள் பேசினது ஒரு மேடை தான்.
இதற்கு முன்பு மேடைகளில் மறைமுகமாக ஆடியோ லான்ச்சில் அரசியல்லாம் பேசியிருந்தாலும் நேரடியாக ஒரு அரசியல் விஷயத்தை, அரசியல் நிலைப்பாட்டை எடுத்தது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மேடை தான். அதில் அவர் ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னது வந்து பல இடதுசாரி நபர்களுக்கு வந்து ரொம்ப குஷியாயிடுச்சு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நடுவுலேருந்து திடீர்னுட்டு திமுக கண்டுபிடித்த வார்த்தை தான் இந்த ஒன்றிய அரசு. யூனியன் கவர்மெண்ட் அப்படின்றத வந்து நீங்கள் லிட்ரலாக டிரான்ஸ்லேட் பண்ணி ஒன்றிய அரசுன்னு சொல்கிறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. ஆனால் திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தான், எழுபது வருஷமாக கட்சி நடத்தி இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் அடடா இந்த டிரான்ஸ்லேஷனை மறந்துட்டுமே அப்படின்னு பாயிண்ட் கண்டுபிடிச்சது தான் சந்தேகத்திற்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. உதாரணத்துக்கு பாமகவை எடுத்துக்கொண்டீங்கன்னா கட்சி ஆரம்பித்த அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே அவங்க நடுவண் அரசு அப்படின்ற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது ஸ்டார்டிங்லேருந்தே எங்களுக்கு அந்த நிலைப்பாடு தான், மத்தியன்னு சொல்லக்கூடாது, அது தமிழ் வார்த்தையே இல்லை அப்படின்ற அளவுக்கு அவங்க சொல்கிறாங்க. நடுவண் அரசு அப்படின்றது அவங்களுடைய வார்த்தை, அது தவறே கிடையாது. ஆனால் திடீர்னு எழுபது ஆண்டு காலமாக கட்சி நடத்தி விட்டு திடீர்னு ஒரு நாள் நாங்கள் ஒன்றியம்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அதற்கான சந்தேகங்கள் நிறைய இருந்தது. அதே ஸ்டாண்டை விஜய் அவர்கள் எடுத்த உடனே திமுக ஆதரவாளர்கள் கொஞ்சம் குஷி ஆயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ப்ளஸ் மாநில நலன் பாதிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்ன உடனே ஓகே, இவங்க வந்து கூட்டாட்சி தத்துவம், மாநில உரிமைகளை பற்றியெல்லாம் பேச போகிறார். ஸோ திமுகவின் உடன்பிறப்பாகவோ இல்லை இன்னொரு திராவிட கட்சியின் அதிமுகவின் ரத்தத்தின் ரத்தமாகவோ தான் விஜய் வருகா வருவார் அப்படின்ற அளவுக்கு பல பேர் முடிவே கட்டிட்டாங்க. இங்கே இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் வருது, seeman அவர்களின் தம்பியாக விஜய் வருவாரா அப்படின்றதும் இருக்குது. காரணம், இதே மாதிரி பாயிண்ட்ஸை வந்து கிட்டத்தட்ட அந்த திராவிடம்ன்ற வார்த்தையை தவிர்த்துட்டு இதே டெம்ப்ளேட்டில் தான் seeman அவர்களும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ seeman அவர்களுடைய எந்த அளவுக்கு போக போகிறார் அப்படின்றதும் ஒரு இது இருக்குது. ஸோ விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் தன்னுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஒவ்வொன்றாக வெளியே எடுப்பார் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஒரே அடியாக எல்லாத்தையும் வந்து சொல்கிறதுக்கு வந்து அவர் இன்னும் மாநாடு கூட்டவில்லை. அது மாநாடு எங்கு கூடுகிறதோ, எப்படி கூடுகிறதோ, எந்த சூழ்நிலையில் கூட்டப் போகிறார் அப்படின்றத வந்து பார்க்கணும். ஏன்னா இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒவ்வொரு கருத்து தெரிவிக்கும் போது அது டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. அதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஒரு புகழ்பெற்ற நடிகர் அரசியல் கருத்து தெரிவிக்கும் போது அது நிச்சயமாக டாக் ஆஃப் the டவுனாக இருக்கும். பட் முழு நேர அரசியல்வாதியாக விஜய் எப்பொழுது மாறப்போகிறார் அப்படின்றது தான் மக்கள் ஆர்வமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஒருவேளை மாநில சுயாட்சி, மாநில கூட்டாட்சி, இல்லை திமுக சொல்கிற மாதிரி மத்தியில் கூட்டணி ஆட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, இந்த மாதிரியெல்லாம் விதவிதமான டெம்ப்ளேட்டுகளோடு விஜய் வருவாரா இல்லையா, இல்லை தன்னை ஒரு தேசியவாதியாக அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புவாரா, இது வந்து மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. காரணம், இதுவரை தமிழ்நாட்டில் அரசியலுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லான நடிகர்கள் எல்லாம் தன்னை ஒரு தேசியவாதியாக தான் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்கள தான் மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அதில் வெற்றி பெற்றது வெறும் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் தான். தாக்கத்தை, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது விஜயகாந்த் அவர்கள். தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி இருக்கிறது. அது ஆட்சி மாற்றமே ஜெயலலிதாவே தோக்கிற அளவுக்கு வெறும் அதிமுக நான்கு சீட்டோடு சுருங்குற அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி காமிச்சது ரஜினிகாந்த் அவர்கள். இந்த நாலு பேருக்கும் ஒரு காமன் ப பர்சனாலிட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா தன்னை ஒரு அதிதீவிர தேசியவாதியாக முன்னிறுத்திக் கொள்வதுதான் இவர்களுடைய பண்பாக பார்க்கப்பட்டது. அதனால்தான் அவர்களால் அரசியலில் ஒரு சாதிக்க முடிந்தது, தாக்கத்தை ஏற்படுத்த முடிந்தது அப்படின்றதும் அதற்கான அடிப்படை காரணமாக இருக்கிறது.
என்னதான் திராவிட கட்சிகள் வந்து நாங்கள் வந்து மாநிலத்துக்கு ரொம்ப பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த திராவிட கட்சிகளிலிருந்து பிரிந்து தன்னை ஒரு தேசியவாத கட்சியாக காட்டிக்கொண்ட அதிமுக தான் தமிழகத்தை அதிக ஆண்டுகள் ஆண்டு இருக்கிறது அப்படின்றதும் வரலாற்று உண்மை. அந்த வகையில் vijay அவர்கள் இந்த டெம்ப்ளேட்டில் தன்னையும் ஒரு நேஷனலிஸ்டாக ப்ரூவ் பண்ண போறாரா, இல்லை மாநிலம் தான் எனக்கு முக்கியம், தமிழர்கள் தான் எனக்கு முக்கியம் அப்படின்ட்டு நேஷனலிசம்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிற seeman அவர்களோட டெம்ப்ளேட் எடுக்க போறாரா அப்படின்றது முக்கியம். ஒருவேளை vijay அவர்கள் அந்த திராவிட அரசியலுக்கும் seeman போன்று அரசியல்வாதிகள் பேசக்கூடிய அந்த தனி தமிழ் தம தனி தமிழகம் அரசியலுக்கும் ரெண்டுத்துக்கும் பேலன்ஸ் பண்ணி அதுக்கு நடுவில் ஒரு மையப்பகுதியை வந்து கண்டுபிடிச்சி அதை ஒரு அரசியல் பாதையாக செட் பண்ணாருன்னா vijay அவர்கள் சர்வ நிச்சயமாக ஒரு தாக்கம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரணம், தேசிய கட்சிகளும் இதுவரை தமிழகத்தில் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக வளர்ந்து வருகிறது அப்படின்னாலும் அது வெற்றி பெறும் அளவுக்கு வளரவில்லை. காங்கிரஸ் வளர்ந்த கட்சி, ஆண்ட கட்சி தேய்ந்து போய்விட்டது. திராவிட கட்சிகள் மீது மக்களுக்கு ஒரு சலிப்பு இருக்கிறது, மாற்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ எல்லா சித்தாந்தங்களையும் கலந்து வச்சு தனக்கு இருக்கிற ஒரு சினிமா பாப்புலாரிட்டி வச்சு vijay அவர்கள் புதிய பாதை வகுத்தால் நிச்சயமாக அதில் தாக்கம் ஏற்படுத்த முடியும் அப்படின்றது தான் நிதர்சனம். vijay அவர்களுடைய அரசியலில் எது மேலோங்கி இருக்க வேண்டும்ன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தேசியம் மேலோங்கி இருக்க வேண்டுமா, மாநில நலன் மேலோங்கி இருக்குமா, இல்லை தனித்தமிழ்நாடு என்ற அளவுக்கு பேசுகிற seeman அவர்களுடைய கருத்து மேலோங்கி இருக்க வேண்டுமா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.